Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசியே ஆகணும். அதாவது நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் பாட்டுக்கு என் லைஃப்பில் இருந்தேன், நல்லா தான் இருந்தேன், அவங்களாம் என்னை தேடி வந்தாங்க, அவங்களாம் அன்பை கொடுத்தாங்க, நான் அவங்க தான் வேணும்னு சொல்லி இறங்குனதுக்கப்புறம் என்னை விட்டு விலகுறாங்க, எனக்காக எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் அவங்க கூட பேசாமல் என்னால் இருக்கவே முடியல, அவங்க நினப்பு தான் எனக்கு 24 மணி நேரமும் இருக்குது, வெளியில் சொல்லவும் முடியல, உள்ளேயும் வச்சுருக்க முடியல, எனக்கு தலையெல்லாம் வலிக்குது, ஆனால் அவங்க பாட்டுக்கு அவங்க லைஃப்பை பார்த்துட்டு இருக்காங்க, என்னை பற்றி கண்டுக்க கூட மாட்டேங்கிறாங்க, நீ தான் உயிர்லாம் சொன்னாங்க, இப்போ நான் மட்டும்தான் எஃபர்ட் போட்டுட்ருக்கேன், அங்கே எந்த எஃபர்ட்டுமே அவங்க போடுறதில்ல. ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக அவங்க என் லைஃப்பில் வரணும், கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா இல்லையா, ஏன் இதெல்லாம் கண்ணில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, எனக்குன்னு ஏன் மிராக்கிள் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க, நிறைய பேர். ஸோ அதுக்கு பதில் சொல்ல விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒர்க் ஷாப்ஸில் ஜாயின் பண்ணணும், பர்சனல் கவுன்சிலிங் எடுத்துக்கணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே பெய்டு சர்வீசஸ் தான். ஸோ அமௌண்ட் பே பண்ணிங்கன்னா மட்டும்தான் கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்க முடியும். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய அம்மா அப்பா கூட பிறந்தவங்க கொடுக்குற அன்பை விட வெளியிலேருந்து ஒருத்தவங்க வந்து கொடுக்குற அன்பு வந்து ரொம்ப பெருசாக நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம அம்மா அப்பா கொடுக்குற உறவு, கூட பிறந்தவங்க கொடுக்குற அன்பு, அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடமை. அவங்க வந்து நமக்காக வந்து பிறந்திருக்காங்க, நம்மளோட ரத்த பந்தம், அதனால் அவங்க அன்பை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட மைண்டு நம்புது. ஆனால் வெளியிலேருந்து ஒருத்தவங்க வந்து கொடுக்குற அன்பு வந்து நமக்கு பெருசாக தெரியுது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லை, ஆனால் அவங்க நம்மளை தேடி வந்து நமக்கு இவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அன்பு தான் கடைசி வரைக்கும் வரும்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிக்கிறோம். நம்மளோட மூளையும் பார்த்திங்கன்னா அந்த சந்தோஷத்துக்கு அடிமையாயிருது. அதனால தான் நம்ம அவங்க மேலே ரொம்ப அன்பு வச்சிடறோம். அதுவும் நிறைய பேர் வந்து இப்படி நான் சொன்னேன் இல்லையா, நான் அவங்க மேலே உயிரியே வச்சுருக்கேன், ஆனால் இப்போ அவங்க வந்து என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிற எல்லாருமே வாழ்க்கையில் ரொம்ப காயம் பட்டவங்களாக இருக்காங்க. சின்ன வயசுலேருந்து அம்மா அப்பானால கஷ்டப்பட்டவங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தன்னுடைய காதல் உறவில் கஷ்டப்பட்டவங்க அப்படிங்கிறவங்க தான் இந்த மாதிரி உறவில் போயிட்டு மாட்டுறாங்க. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, ஏற்கனவே காயத்தில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு மருந்தாக அமையுது. புதுசாக வரவங்க காட்டுற அன்பு வந்து மருந்தாக அமையுது. ஸோ அந்தவங்க போடுற மருந்தெல்லாம் போட்டு ஒரு கட்டத்தில் வந்து நம்ம அவங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி நம்பி இருக்கும்போது அவங்க விட்டு விலகுறாங்க அப்படின்னா நம்ம மைண்டு வந்து அதை ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. அதனால தான் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப வலிக்குது. நம்ம மூளை அது வரைக்கும் சந்தோஷமான ஹார்மோன்ஸை சுரந்துக்கிட்டு இருக்கும். சடனாக அவங்க இல்லை அப்படிங்கிறத நம்ம மைண்டுக்கு சொல்லும் போதே நம்ம மைண்டுக்கு ரொம்ப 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 வலிக்கும். இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்புக்கு ஏங்குறவங்களா இருக்காங்க. மெயினாக சொல்கிறேன், செல்ஃப் லவ் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க நம்மளை வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஓகே ஏதோ ஒரு ரீசன்னாலும் சொல்கிறாங்க, இல்லை இதை விட நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு ஏற்றுக்கிட்டு போகிறவங்களா இருக்காங்க. அவங்களுக்குமே கஷ்டமாக தான் இருக்கும், அந்த பிரிவுங்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் என்னென்னா அவங்க ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க, போய் கெஞ்ச மாட்டாங்க. இங்கே நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, நான் அவங்க காலில் விழுந்து கூட கெஞ்சிட்டேன், என் மேலே தப்பே இல்லை, ஆனால் அவங்க விட்டுட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. உங்கள் மேலே தப்பே இல்லை அப்படின்னா நீங்கள் போய் கெஞ்சுறீங்க அப்படின்னா உங்களோட வேல்யூ அந்த இடத்துலேயே குறைஞ்சி போயிடுது. அதனால தான் அவங்க வந்து நீங்கள் வேண்டான்னு நினைக்கிறாங்க. யாருமே வந்து வேல்யூவான விஷயத்த தான் நம்ம கூட வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. நீங்கள் எப்படி அவங்க தான் ஸ்பெஷல், அவங்க தான் வேல்யூன்னு நினச்சி நினச்சி அன்பு அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க, அந்த மாதிரி உங்களோட வேல்யூவை நீங்கள் அவங்களுக்கு புரிய வைக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, ஏன் அவங்க எஃபர்ட் போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நம்மளோட வேல்யூவை நம்மளே புரிஞ்சுக்கல, நம்மளே ஃபஸ்ட்டு நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கல. நம்மளை லோவாக நினைக்கிறதுனால தான் இவங்களை தவிர வேறு யாரையும் நம்மளால் ஏற்றுக்க முடியாது, இவங்களை தவிர வேறு யாருமே நமக்கு பெஸ்ட்டாக கிடைக்க மாட்டாங்க, அவங்க தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறோம். அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னா நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு அன்புக்கு ஏங்கிட்டு வர்றது வந்து ஒரு பேட்டர்னாக உருவாகிடும். ஒரு கட்டத்தில் உங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறீங்க, அது வந்து ஒரு காயம் ஏற்படுத்துது அப்படின்னா அவங்க வந்து ஏமாற்றிட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் வந்து அதை தாண்டி வந்துடுறீங்க. ஒரு பல வருஷமாகி தான் சில பேர் தாண்டி வராங்க. அப்படி வந்தும் ரெண்டாவது போகிற உறவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கும்போது அவங்களால பெயின் தாங்க முடியறதில்ல. அது மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க, ஏற்கனவே நான் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், அதுவும் எனக்கு காயப்படுத்திட்டு தான் போச்சு, மறுபடியும் நான் பாட்டுக்கு கம்முன்னு இருக்கிறேன், ஆனால் மறுபடியும் வந்து இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து கடவுள் ஏன் எனக்கு கொடுக்குறாரு, அதுக்கு இந்த உறவு வராமலேயே இருந்திருக்கலாம்லன்னு சொல்லி தான் நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த உறவு ஏன் வருது அப்படின்னா உங்களுடைய பேட்டர்ன்ஸ் வந்து மாறவே இல்லை. நீங்கள் வந்து அன்புக்கு ரெடியாக இருப்பீங்க, ஹீல் ஆகிருப்பீங்க, ஆனால் பழைய உறவில் செய்த அதே மிஸ்டேக்கை நீங்கள் எங்கும் பண்ணும்போது மறுபடியும் அதே பேட்டர்ன்ஸ் தான் உருவாகும். நான் எப்பவுமே அதனால தான் சொல்கிறேன், செல்ஃப் லவ் ரொம்ப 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 முக்கியம். யார் இருந்தாலும் இல்லைனாலும் நமக்கு நம்ம இருக்கிறோங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பாக வேணும். வலிக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒருத்தவங்க காலில் போய் விழுந்து ஒருத்தவங்க அன்புக்கு கெஞ்சுற அளவுக்கு இங்கே யாருமே குறைஞ்சு போகலை. அதுதான் நான் எப்பவுமே சொல்கிறேன், உங்களோட வேல்யூ உங்களுக்கு தெரியணும், நீங்கள் ரொம்ப ஸ்பெஷல்னு நீங்கள் நம்பணும். அப்போ தான் அந்த வைப்ரேஷன் வந்து யூனிவர்ஸ்க்கு போகும். கரெக்டான வைப்ரேஷன் மேட்ச் ஆகி அந்த பர்சன் உங்ககிட்ட வருவாங்க. இப்போ ஏன் உங்கள் பர்சன் வந்து நீங்கள் ஸ்பெஷலாக நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்க உங்களை வேணான்னு சொல்கிறதுனால உங்களோட வேல்யூவே நீங்கள் டவுட் பண்ணுறீங்க. அந்த ரிஜெக்ஷனை உங்களால் ஏற்றுக்க முடியல. அதனால தான் நிறைய பேர் வந்து அவங்கவுங்க பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த ரிஜெக்ஷனை ஏற்றுக்க முடியாததுனால நம்ம அன்பு தானே கொடுக்குறோம், ஏன் அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குறீங்க. அவங்க வந்து உங்களுக்கு தப்பானவங்களாக தெரியுறாங்க. ஆனால் நீங்கள் அன்பை காட்டுறங்கிற பேரில் அவங்களுக்கு வந்து திணிக்கிறீங்க. எந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா அளவோடு கொடுத்தா அது நல்லாயிருக்கும். அளவுக்கு மீறி கொடுத்தோம் அப்படின்னா அது அவங்களுக்கு திகட்ட ஆரம்பிக்கும். அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி. அதனால தான் அமிர்தமும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதனால தான் எல்லாமே வந்து கரெக்டாக கொடுக்க பழகிக்கணும். நம்மளோட மைண்டையும் வந்து நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். அவங்க மட்டுமே உலகம்னு நம்ம இருக்கவே கூடாது. ஏன்னா அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த், மணின்னு சொல்லிட்டு தனித்தனியான கோல்ஸ் இருக்கும். அவங்க தனியான இண்டிவிஜுவல். அதே மாதிரி நம்ம தனியான இண்டிவிஜுவல்னு உணர்ந்து ஒவ்வொரு வகையிலையும் நம்ம க்ரோ ஆக ஆரம்பிக்கிறோம். நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு இருக்கணும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு இருக்கிற ஒருத்தவங்களுக்கு எப்பவுமே ஹாப்பினஸ் இருக்கும். அவங்க கூட இருக்கிற எல்லாரையுமே அவங்க நல்லா வச்சுருப்பாங்க.
ஸோ அவங்க கூட இருந்தால் நமக்கு ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறத உணர ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் உயர ஆரம்பிங்க. ஓகேவா? நீங்கள் நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பர்சன் வந்து உங்களை தேடி வருவாங்க, 100% வருவாங்க. ஸோ நீங்கள் நம்புங்க. இதே வந்து அவங்க டாக்ஸிக்காக இருக்காங்க, அதையும் தாண்டி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை இறக்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நல்லா யோசிச்சு அந்த உறவு வேணுமா வேண்டாமான்னு நல்லா யோசிச்சு முடிவெடுத்துட்டு உங்களோட செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கள அட்ராக்ட் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கு தான் நம்ம ஹீலிங் முக்கியம், ஹீலிங் முக்கியம்னு சொல்கிறோம். நீங்கள் ஹீல் ஆனீங்கன்னா தான் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே லைஃப் லாங் உங்களால் கூட்டிகிட்டு போக முடியும், உங்களாலையும் ஹாப்பியாக இருக்க முடியும். இங்கே வந்து நம்மளோட ஹாப்பினஸ் நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கான கீயை வந்து நீங்கள் இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு அவங்க வந்து அதை திறந்து விட்டால் தான் நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு நீங்கள் தேடிட்டே இருந்தீங்க அப்படின்னா யாருமே உங்களை ஹாப்பியாக வச்சுக்கவே முடியாது. என்ன பண்ணாலும் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நம்மளை சுற்றி இருக்கிற நல்ல உறவுகளோட நம்ம சந்தோஷமாக இருக்கணும், அவங்க கொடுக்குற அன்பை நம்ம மதிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ இதெல்லாமே மைண்டில் வச்சுட்டு செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுங்க. காயம்தான் இல்லைன்னு நான் சொல்லலை, அவங்க ஏற்படுத்த காயத்தினால இப்போ நீங்கள் க்ரோ ஆகிட்டுருக்கீங்க. ஓகேவா? நீங்கள் வளர்ந்துட்டுருக்கீங்க, அடுத்த நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கீங்க. வாழ்க்கையில் காயம்படுற எல்லாருமே சாதிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த காயத்தை உங்களுடைய சாதனைக்கான ஒரு தடமாக நீங்கள் பாருங்கள். அது காயம் பட்டுட்டேன் காயம் பட்டுட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு பாதிக்கப்பட்டவங்கங்கிற ரோலையே நீங்கள் எடுக்காதீங்க. அந்த காயத்தை எப்படி நம்ம வாழ்க்கைக்கானதாக நம்ம பயன்படுத்தலாம், இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம்னு சொல்லி வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் எக்ஸ்பீரியன்ஸாக பாருங்கள். வலி வலின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அது வலியை மட்டும்தான் கொடுக்கும். எக்ஸ்பீரியன்ஸ், இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், இதுலேருந்து நான் ஏதோ கற்றுக்க போகிறேன், என்கிட்ட ஏதோ ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களோட ஹாப்பினஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களோட ஹாப்பினஸ் அந்த பர்சன் வந்தால் தான் எனக்கு ஹாப்பினஸ், அந்த பர்சன் கூட சேர்ந்தால் தான் எனக்கு சந்தோஷம், அந்த பர்சன் வந்தால் தான் எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை வாழாமல் நீங்கள் அவங்களோட வாழ்க்கையை வாழ்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் வாழணும், உங்களுக்காக வந்து இங்கே யாருமே வாழ மாட்டாங்க. ஸோ அதை உணர்ந்து நல்லபடியாக நீங்கள் வந்து ஹீல் ஆகுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பர்சன் உங்களை தேடி வருவாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்ம சேஞ்ச் ஆகாமல் இங்கே எதுவுமே சேஞ்ச் ஆகாது. இதை தான் நான் ஒவ்வொரு தடவையுமே சொல்கிறேன். உங்கள் வைப்ரேஷன் தான் பேசும். நம்ம என்ன வைப்பில் இருக்கோமோ அதுதான் நடக்கும். உங்களுக்கு பிடிச்ச வைப்ரேஷனாக நீங்கள் மாறுங்க, அது உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கும். உங்களை நீங்கள் நேசிங்க. ஸோ ஏன் இந்த உறவு காயம்படுத்துதுன்னு யோசிக்காமல் அதில் இருக்கிற பாடங்களை கற்றுக்கிட்டு முன்னேறி வாங்க. கண்டிப்பாக லைஃப் வந்து உங்களுக்கு நல்லது தான் வச்சுருக்கு. ஸோ அந்த ஒரு நம்பிக்கையோட உங்களோட வாழ்க்கையை வந்து வாழுங்க, நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you so much everyone. Thank you so much universe.